கருட புராணத்தில் மனிதர்கள் முட்டையிடும் கதை உங்களுக்கு தெரியுமா? நண்பர்களே, கருட புராணம் பற்றி கேட்டீர்களா? அந்த புராணம் யமலோகத்தில் உயிர் போன பின் ஆன்மா அனுபவிக்கும் பயணத்தை மிக விரைவாக சொல்லும் ஒரு அதிசய நூல். அதில் தான் சில விஷயங்கள் கேட்டால் நமக்கே நம்ப முடியாத மாதிரி தோணும். அதில் தான் மனிதர்கள் முட்டையிடும் கதை வரும். அந்த காலத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் சுரேஷ்னு ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் வாழ்க்கை முழுக்க ஒரு பாவம், சுயநலம், வஞ்சகம், இதுதான் அவன் வழக்கம். ஏழைகள் கஷ்டப்படுறாங்கன்னு யாராச்சும் வந்து கேட்டால், உதவி கேட்டால் உடனே வந்து பண்ண மாட்டான். முகத்தை திருப்பி வச்சுப்பான். ஆனால் பணம்னு வந்தால் உடனே எல்லா தீய வழிகளையும் செய்வான். ஒரு நாள் திடீர்னு அவனுக்கு வந்து மாரடைப்பு வந்து மூச்சு திணறி உயிர் போயிடுச்சு. உடனே அவனுடைய ஆன்மா உடலை விட்டு வெளியேறிடுச்சு. அப்போ யமதூதர்கள் வந்து அவனுடைய ஆத்மாவை அழைச்சிக்கிட்டு யமலோகம் வந்து அழைச்சிட்டு போனாங்க. அப்போ கருப்பு பறவைகள் போல் அவன் வந்து அந்த யமதூதர்களை வந்து பார்த்தான். பார்த்தோன்னே யமதூதர்கள் அவனை யமலோகத்துக்கு அழைத்து சென்னாங்க. அங்கே யமனுடைய அரியணை முன் அவனை நிறுத்தினாங்க யம தொண்டர்கள். சுரேஷ், நீ உயிரோடு இருந்தப்போ ஒருவருக்கும் உதவி செய்யலை, பாவம் செய்தாய், உயிர்களை வேதனைப்படுத்தினாய். இப்போது அந்த பாவத்துக்கான பலன் அனுபவிக்கணும் அப்படின்னு யமதர்மர் வந்து சொன்னார். அவன் பயந்து போய் கேட்குறான், எனக்கு என்ன தண்டனை தரப்போகிறீங்க அப்படின்னு. யமன் சொல்கிறாரு, நீ மனிதனாக பிறக்கிறப்ப ஆனால் மனித தத்துவம்னா என்னன்னே காட்டலை. அடுத்த பிறவியில் நீ மனிதனாக பிறப்பாய், ஆனால் மிருகத்தின் வேதனையும் அனுபவிப்பாய் அப்படின்னு உனக்காக பாவங்களால் உன் உடம்பு தன்னாலே முட்டையிடும் நிலைக்கு வரும் அப்படின்னு யம தர்மர் வந்து சொல்கிறார். அவன் அதை கேட்டதும் நடுங்கி போயிருக்கான். அவன் ஆன்மா அடுத்த பிறவியில் ஒரு வித்தியாசமான வடிவில் பிறக்கிறது. மனித உடல் போல இருந்தாலும் சில விலங்குகளின் தன்மையும் உடம்பில் இருக்கிறது அப்படின்னு அவனுடைய உடம்பில் வந்து அவனுக்கு வந்து தெரிய வருகிறது. அவன் தன் பாவங்களுக்காக துன்பப்பட ஆரம்பித்தான். மனிதன் போல உடம்பு இருக்கும், ஆனால் அவன் பல விலங்குகளின் முட்டைகள் போல வந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு ஒரு சாபம் விட்டார்ல, அது போல தான் அவனுக்கும் நடக்கிறது.
ஒவ்வொரு முட்டையும் அவன் பாவத்தின் பலனாக அவனிடமிருந்து பிரிந்து கீழே விழும் அப்படின்னு கருட புராணத்தில் யமதர்மன் சொல்கிறது. கருட புராணம் என்ன சொல்கிறதுனா, மனிதன் வாழ்க்கையில் செய்த பாவம் ஒரு சில நேரங்களில் அடுத்த பிறவியில் விலங்குகளின் வேதனையாக அல்லது அருவருப்பான உடலமைப்பாக மாறும். அது கடவுளின் தண்டனை அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த வேதனை இல்லாத ஆன்மா புரிந்து கொள்கிறது. பிற உயிர்களை பிற மனிதர்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு என்று சுரேஷின் ஆன்மா பல வருடங்கள் அந்த துன்பத்தை அனுபவித்தது. பிறகு அதுக்கப்புறம் கருட புராணத்தில் அந்த வேதனையை புரிந்து அந்த ஆன்மா வந்து புரிந்து கொள்ச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, கருட புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கருட புராணம் மனிதனாக பிறப்பது கடினம், ஆனால் மனிதத்துவம் இல்லாமல் வாழ்ந்தால் அது பயனற்றது அப்படின்னு கருட புராணத்தில் வந்து சொல்கிறாங்க. பிற உயிர்களை வேதனை நமக்கு திருப்பி வரும். நம்ம ஒரு தீங்கு செய்தோம்னா அது வந்து நமக்கே வந்து தீங்கு வரும் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்கிறேன். அதனால் நண்பர்களே, நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விதையும் இருக்கும். நல்ல விதை போட்டால் நல்ல பலன் வரும். தீய விதை போட்டால் கருட புராணத்தில் சொல்வது போல அதிசயமான துன்பங்களை சந்திக்க வேண்டிய நேரிடும் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்கிறாங்க. இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம நல்லதை நினச்சோம்னா நல்லதே நடக்கும், நம்ம ஒரு கெட்டது நினச்சோம்னா நமக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படின்னு கருட புராணத்தில் சொல்கிற மாதிரி நமக்கும் அது போல் நடக்கும். அதனால் நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யக்குள்ள நன்றாக நல்லதே நினைக்கும், நல்லதே விதைப்போம், நல்லதே பெறுவோம்.